என் அன்பு மாணவர்களுக்கும் என் அவருடைய கண்பணிகளுக்கும் ஒரு புயல் அபாய எச்சரிக்கை கடந்த வாரங்களில் தென்மேற்கு இரிசைகளின் அனைத்து கல்லூரிகளிலும் மையம் கொண்டிருந்த மனதத்துவ புயல் படமேற்காக நகர்ந்து இன்னும் நாற்பத்தி விநாடுகளில் நமது வகுப்பை தாக்கக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது வேலைக்கு இப்படி ஒரு சம்பவம் நடந்ததே இல்லையே கோரஸ குட் மார்னிங் சொல்றாங்க வெரி குட் குட் மார்னிங் ஐ எம் தாமதரன் இந்த காலேஜ் வந்திருக்க புது ப்ரொபசர் வீதிய நான் சொல்றேன் சார் தமிழ்நாட்டுல நீங்க எல்லா காலேஜிலயும் வேலை பார்த்திருக்கீங்க ஆனா எந்த காலேஜிலயும் ரெண்டு வாரத்துக்கு மேல நீடிச்சதே இல்ல மொத்தத்துல நீங்க வேலை போகாத அச்சி மாடி

மாதிரி டல்லா இருக்கிறீங்க சரி புதுசா போய் எல்லாம் காலேஜில் அய்யய்யோ இப்படிப்பட்ட காலேஜா இத பாருங்க இந்த காலேஜ் விட்டுட்டீங்கன்னா தமிழ்நாட்டுல நீங்க வேலை செய்யாத காலேஜே கிடையாது இனி நீங்க வேலை செய்யணும்னா ரெண்டே ரெண்டு காலேஜ் தான் இருக்கு ஒன்னு செத்த காலேஜ் ஒன்னு உசுர் காலேஜ் இந்த காலேஜில் இருக்க போறேன் அதுக்கு நிரந்தரமா இருக்க போறேன் எப்படிங்க அந்த கல்டா பண்ணவன நடு ராத்திரில போய் நொங்கு நொங்கு நொங்க போறேன் காலையில அவன் வந்து அவங்களை நொறுக்கி விட்டானா அவங்க வந்தாங்கன்னா அவங்க கால்ல கையில விழுந்து அழுது என் புருஷனுக்கு தூக்கத்துல நடக்கிற வியாதி இருக்கு மட்டும் சொல்லு மத்த நான் பாத்துக்கறேன் பாத்துக்கிறேன் நல்லா தான் இருக்கு சரி நீங்க அவனை அடிக்கும்போது கூட நாலு பசங்க சேர்ந்து உங்களை உலக்கியாலேயே எருமை மாட்டை அடிக்கிற மாதிரி அடிச்சு கொண்டு விட்டானுடா ஒரு மன தத்துவம் பிரபு சரேன் எருமைன்னு சொல்றீங்க நான் என்னங்க செய்யறது உங்க உருவத்துக்கு ஏத்த மாதிரி வேற உண்மனம் எனக்கு கிடைக்கலையே சரி அடிபடுறது எருமையா பையனும் பாக்குறேன் தொந்தரவா போச்சு

இவருக்கு தூக்க வியாதி திரும்பி வந்துருச்சு நான் எப்படி பழைக்க போறேன் தூக்கத்துல நடக்கிற வியாதி பாத்தா நேரில் என்ன சூட் ஆகுன்னு கொடுக்க மாட்டேன் நோ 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 நான் நீடிச்சா உனக்கு என்னடா நாய்கிட்ட பேச்சு ஏ நிலைமை நீங்க பேச மாட்டேன் அதுவும் பேசாது என்ன வாக்கிங் போறேன் பதி இருக்காரு நடிக்கிற மனிதன் உங்க காலேஜ் ஒருத்தருக்கு புது ப்ரொபசர்

இனிமேல் ராத்திரில உங்களை வீட்டோட பூட்டி வச்சிட்டு தான் எங்க ராஜ்யத்தை நாங்க நடத்த போறோம் வறுமடி எடுக்கிறேன் யாரும் சொல்லிட்டு போயா இந்தியன் அடி உதவு மாதிரி அண்ணன் தம்பி உதவ மாட்டாங்கன்னு சொல்லுவாங்க அது இப்பதான் தெரியுது எல்லா வாத்தியாருமே இப்படி செஞ்சா நல்ல ரிசல்ட் கிடைக்கும் நினைக்கிறேன் இப்ப ஹலோ கீழே எவ்வளவு நேரமா காத்துக்கிட்டு இருக்கேன் இன்னைக்கு நீங்க கிளப்புக்கு வர்றீங்களா இல்லையா நான் கிளாஸ் எடுக்கணும் அதெல்லாம் எனக்கு தெரியாது இன்னைக்கு நீங்க வர்றீங்க இன்னைக்கு ரெண்டுல ஒண்ணு தெரிஞ்ச ஆகணும் எனக்கு நான் முக்கியமான பாடம் எடுத்துக்கிட்டு இருக்கேன் ஆமா நீங்க அப்படியே பாடம் நடத்தி கிழிச்சிட்டாலும் வரல சரி

இருமவன இரு எங்க சொல்லி, சொல்ல உன்னை மிதி உனக்கு ஜென்மத்துக்கு இனிமே துணை வராம பண்ணிடுறேன்